அவர்களுக்கு விழாக்குழு சார்பும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே, மாடு கைறாங்களா? சப்ஜெக்ட் உட்காந்துருக்க. விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. அப்ப Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மடப்புரம் பத்ரகாளியம்மன் துணையோடு சுப்பிரமணியன் சேர்வை சார்பாக ஆரூர் வட்டகை நாடு மங்காம்பட்டி நோவா காலை.
அந்த காளையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்பு தலப்பா கட்டு.
அவரை உட்கார வைங்க.
அப்பு
கமிட்டி யாரா போய் அவரை உட்கார வைங்க.
உங்க பாதுகாப்புக்கு தான் சொல்றேன்.
மாட்டுக்கார ஓரமா உட்காந்துருங்க.
அப்பு அவர அண்ணே, அண்ணே விழா கமிட்டி யாருன்னு அவரை உட்கார வைங்கண்ணே.
பேரிகார ஒட்டி உட்காருங்க. மாட்டுக்காரு அண்ணே வாடி வாசல் உட்காந்துருக்க மாட்டுக்காரு ரெண்டு பேருமே ஓரமா உட்காந்துருங்க.
அவனே உட்காருங்க. 145 175 தெரியல. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
வீரர்களின் ஊக்கம் அருந்து 6 அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா.
அந்த மண் எடுத்து கை தேய்க்கும் 18 கைகளா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்டலல்ல பொட்டலில் களவாடி கொண்டிருக்கின்ற காலை மடப்புர பத்ரகாளியம்மன் துணையோடு சுப்பிரமணியன் சேர்வை சார்பாக ஆரூர் வட்டகை நாடு மங்காம்பட்டி நோவா வரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகையை வெல்வதற்கு
காலையும்
மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு
சுப்பிரமணியன் சேர்வை சார்பாக சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கண்ணி தமிழ் வளர்த்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆரூர் வட்டக நாடு மங்காம்பட்டி நோவா வரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட பிடாரம்பட்டி நம்பினாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மாட்டின உரிமையாளர் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பேர் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டுவதற்கு 5 அறிவுள்ள ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9.
6 அறிவுள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு
பல்வேறு பரிசு தொகை சிறப்பு பரிசு தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
மடப்புரம் பத்திரகாளி அம்மன் துணையோடு சுப்பிரமணியன் சேரை சார்பாக
மங்காம்பட்டி நோவாவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வெல்வதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை, மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. இதற்கு அடுத்தபடியாக நல்லேந்தல் நாடு பாச பறவை தருமபுரி துணையோடு நல்லேந்தல் நாடு பாச பறவை செந்தில் சந்தோஷ் அவர்கள் கொடிகாலை அதனை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர் குழு வீரர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
பிரகதி டிப்பர்ஸ் வலசைக்காடு கார்த்திக் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். பிரகதி டிப்பர்ஸ் உரிமையாளர் வலசைக்காடு கார்த்திக் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, காது வெறிக்க,
ஆற்றல் மிக்க காளையா, கண்கள் முறைக்க, கால்கள் ஆளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க.
அப்ப வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கொஞ்சம் உட்காருங்க. போய் அப்பு அப்ப இந்த நிக்கிறவா ஆறுப்பு அவர் உட்கார வைக்க. விழா கமிட்டி நேரங்கள் நெருங்கி விட்டாரா?
கமிட்டி உட்கார வைங்க. வர
காலங்கள் கடந்து விட்டன.
அவர் வாட்ட ஆர்வ கோளாறு உள்ள வாஞ்சிட்டாருன்னா போச்சு. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
அளவிலி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதனை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், காளையை உற்சாகப்படுத்திய உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலை சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பிநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாட்ட விட்டு கவனம் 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 கவனம். கொஞ்சம் மாத்தி ஏமாத்தி இறக்கி விடுங்க.
அடுத்து போனாங்க.
சிறப்பாக விளையாடிய மங்காம்பட்டி நோவா காலை உரிமையாளருக்கு விழா குழு சாரம் மனமான அளவு பிரைஸ் ஆயிட்டு பாருங்க. பிடாரம்பட்டி பிரைஸ் ஆயிட்டு பாருங்க, பிரைஸ் ஆயிட்டு பாருங்க.